உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 22ஆம் ஞாயிறு, 31/8/2025. திருப்பலி முன்னுரை. தாழ்ச்சியுடையோரை கடவுள் உயர்த்துவார். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 22ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. அறிவாளிகள் நெற்கதிரை போல் பணிந்திருப்பர் என்றும், அறிவிலிகள் களைகளைப் போல் தலை நிமிர்ந்து நிற்பர் என்றும் தாழ்ச்சியின் பெருமையை சங்கத்தமிழ் இலக்கியம் கூறுகிறது. தாழ்ச்சியுடையோர் அறிவு கூர்மை உடைய மக்களால் புகழப்படுகின்றனர். ஆண்டவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் ஆண்டவரின் கைமாறை மிகுதியாக பெறுகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கூறுவதாவது: திருமண விருந்தில் முதல் இடத்தில் போய் அமராதே. உன்னை விட மதிப்பு மிக்கவரை அவர் அழைத்திருந்தால் நீ அந்த இடத்தை அவருக்கு விட்டு கொடுக்க வேண்டி வரும். நீ கடைசி இடத்தில் அமர்ந்தால் அவர் உன்னை முதல் இடத்திற்கு போவோம் என்று அழைத்து செல்வார். அப்பொழுது அனைவர் முன்னிலையிலும் நீ மாட்சிப்படுத்தப்படுவாய் என்கிறார். இயேசு விரும்பும் கனிவும் மனத்தாழ்மையும் கொண்டவர்களாய் இவ்வுலகிலும் இறையாட்சியிலும் மாட்சி பெறுவோம். முதல் வாசகம் சீராக் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 17 முதல் 18, மேலும் 20, மேலும் 28 முதல் 29 முடிய. முதல் வாசக முன்னுரை. ஆற்றல் மிகுந்த ஆண்டவர் தாழ்ச்சியுடையோரால் மாட்சி பெறுகிறார். ஆண்டவருக்கு பணிந்து அவர் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வோரை அவர் உயர்த்துகின்றார். ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கின்றார். இருமாப்பு என்னும் தீமை நம்மை அணுகாது நாம் வாழ வேண்டும் என்று கூறும் சீராக் ஞான நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் எபிரேயர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 18 முதல் 19, மேலும் 22 முதல் 24 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபிரேயர் திருமுகம் விண்ணக எருசலேமின் மாட்சியை எடுத்து கூறுகிறது. விண்ணகத்தில் வானதூதர்களுக்கும் கடவுளுக்கும் உகந்தவர்களாய் வாழ்ந்த நம் முன்னோர்களும் நம்மை கடவுளோடு இணைக்கும் இணைப்பாளராகிய இயேசு கிறிஸ்துவும் இணைந்து திரு அவை விழா கொண்டாட கூடியுள்ளனர் என்று கூறுகிறது. நாம் விண்ணக மாட்சி பெற தீமை இருள் நீக்கி நேர்மையோடு வாழ வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம்.
நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1 மேலும் 7 முதல் 14 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. உலகம் முடியும் வரை எனக்கு சாட்சியாய் வாழுங்கள் என்றுரைத்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசிரை பொழிந்தருளும். அவர்கள் இறையாட்சி பணியில் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் நீதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலக நாடுகளுக்கிடையே அன்பும் நல்லுறவும் ஏற்பட வேண்டுமென்றும் எம் நாட்டின் முதன்மை அரசியலாளர்கள் தமக்கு சாதகமான சட்டங்களை இயற்றுவதையும் தமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாட்டையும் களைந்து மக்கள் நலன் காக்கும் நல்ல தலைவர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். தாழ்ச்சியின் உருவமே அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவரையும் ஏற்றத்தாழ்வுகள் பிரிவினைகள் நீக்கி கனிவும் மனத்தாழ்மையும் கொண்டவர்களாய் சமத்துவ சகோதரத்துவ மனநிலையில் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, எம்மோடு வாழும் முதியோர், நோயாளிகள், கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள் அனைவரையும் கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பும் நோயிலிருந்து விடுதலையும் வளமான வாழ்வும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலமும் பயணங்களில் நல்ல பாதுகாப்பும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.